எவன் காங்கிரஸ் மாநில தலைவராக இருக்கானோ அவனை இன்ப நிதி கூலிப்பு வாங்கிட்டு வர சொல்லுவாரா. இது சத்தியம்டா சத்தியம்டா. ஒரு புழு கூட சீண்டும்டா, ரெண்டு தடவை சீண்டோம்னா புழு கூட சீரும். காங்கிரஸ்காரன் மாதிரி காம்டா போயெல்லாம் பார்த்ததே இல்லை. நேற்று வந்து அண்ணாமலை அந்த ஆளு சொல்கிறாப்புல வந்து நாங்கள் 2026 வந்து ஆளுங்கட்சி ஆவோம். காங்கிரஸ் கட்சிக்காரன் ஒரு பாரம்பரியமிக்க கட்சிக்காரன் ஒருத்தனாவது வந்து நாங்கள் ஆளுங்கட்சி ஆவோம்னு பேசுறியா? உதயநிதி வாயை பொத்திக்கிட்டு இருந்திருந்தா, சனாதனத்தை ஒழிப்போம்னு பேசாமல் இருந்தா ராஜஸ்தானு மத்திய பிரதேசத்தில் நாங்கள் ஜெயிச்சிருப்போம்டா. தமிழை போற்றி. திருமானே உன் தம்பி தானே செல்வ பெருந்தகை, கொஞ்சமா சொல்லுனே, ரோசப்பட சொல்லுனே, வெக்கமான சூடு சொரணா எதுவும் இல்லாமல் இருக்காருனே, உப்பு போட்டு சாப்பிட சொல்லுனே. இப்படி ரோசம் கட்டு போய் காங்கிரஸ் கட்சியில இருக்கணுமானே திருமாவளவனே சொல்லுனே. நீ சொன்னாத்தேனே அவர் கேட்பாரு, நீ தானே அவரை மொதல் எம்எல்ஏ ஆக்குன, தயவு செய்து சொல்லுனே. நீ எப்படி சொல்லுவ? நீயே அறிவாலய அடிமை தானே, அறிவாலயத்துக்கு அடிமையாகி நதம் போற, 2 சீட்டா 3 சீட்டான்னு தெரியாம பிச்சை எடுக்கிற மாதிரி பிச்சைக்காரங்க கூட இப்படி திரும்ப திரும்ப போய் 2 விடு 3 விடு 1 விடுன்னு கேட்க மாட்டேன், கஞ்சி கதற மாட்டேன், ரோசப்பட்டு வேணான்னு சொல்லிடுவியான். நீயும் நதான் போய் இப்போ கஞ்சி கதற, உனக்கு என்னதே என்னாலும் பிளாஸ்டிக் சேர்தே மிச்சம். பொது தொகுதின்னு கேட்டேன்னா இது உன்னை வரட்டியே விட்டுருவாங்க, பொது வழியில அடிச்சு வரட்டிடுவாங்க. அப்படி இருந்து நீயே மானம் கட்டு போய் அவங்க காலை நக்கிக்கிட்டு இருக்க. நீ எப்படி வந்து செல்வ பெருந்தகைக்கு அறிவுரை சொல்லுவ? நீ இப்படி அறிவாலயா அடிமையா இருக்கனால தானே அவரே விலகி போனாப்ல. அப்புறம் எப்படி அவர் சொல்ல வாய்ப்பு இல்லை. நிலைமைய பாருங்க, காங்கிரஸ் கட்சியோட நிலைமைய பாருங்க. நேதாஜி காமராஜர்னு இருந்த கட்சி, நேதாஜியும் காமராஜர் வளர்த்த கட்சி இப்படியாகி போச்சே. வெக்கமான சூடு சோறுனா எதுவும் இல்லாமல் ஆகி போயிட்டாங்களே வந்து. ஆனால் முன்னாடியே தெரிஞ்சிருக்கு, இவங்க தற்குறி பயல்க காங்கிரஸ் கட்சிக்காரன் சோத்து ஒரு உப்பு போட்டே சாப்பிட மாட்டியான் போல, இவங்க அவ்வளவுதான், நாட்டுக்கும் கேடு வீட்டுக்கும் கேடு எல்லாத்துக்கும் கேடுன்னு தெரிஞ்சுதே வந்து நேதாஜியும் விலகிட்டாரு, காமராஜர் விலகிட்டாரு. அந்த அதோட நீட்சிதே இப்போ இப்படி போய் இது இது பண்ணுறாங்க. கேவலமாக இருக்க ஒரு இந்தியாவே ஆண்ட கட்சியை உடனே திமுக காரன் சொல்றியா உங்களை நாங்கள் காப்பாத்துறோம்னு ஆர்எஸ் பாரதி சொல்கிறாப்புல. அசிங்கமா இல்லை? இதை கேட்டு ஒருத்தனாவது ரோசப்பட்டீங்களா? ஆனால் வந்து உங்களுக்கு முன்னாடியே நாங்கள் ஆளுங்கட்சியாக இருந்தவங்கடா, நாங்கள் பல மாநிலத்தில் ஆட்சி செய்கிறோம்டா, செஞ்சோம்டா அப்படின்னு சொல்ல வேண்டாம். உங்களால் தான்டா தோத்தோம். உதயநிதி வாயை பொத்திக்கிட்டு இருந்திருந்தா, சனாதனத்தை ஒழிப்போம்னு பேசாமல் இருந்தால் ராஜஸ்தானு மத்திய பிரதேசத்தில் நாங்கள் ஜெயிச்சிருப்போம்டா அப்படின்னு பேசுகிற விட்டு போட்டு இந்த அடிமையானக்க உட்காந்துருக்கீங்க. ஆர்எஸ் பாரதி சொல்கிறாப்புல உங்களை நாங்கள் தான் காப்பாற்றணும், சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொன்னோம், நாங்கள் சொன்னோம்னா நீ வந்து அதை வந்து மாற்றி பேசுன இல்லைன்னு கமல்நாத் வாயை திறந்தாப்புல, அதனால தான் நீங்கள் வந்து தோத்தீங்க அப்படிங்கிறாப்புல. மறுபடியும் இங்கே முதல் இருந்து பேசுகிறாங்க, சனாதனத்தை ஒழிப்போம் தான் பேசுவோம் அப்படின்னு ஆர்எஸ் பாரதி சொல்கிறாப்புல.
இது அசிங்கப்பட்டு இருக்க வேணாம். நீ அன்னைக்கே கூட்டணியை விட்டு திமுக விட்டு விளையாந்தேன்னா ராஜஸ்தானில் ஏதாவது 4 சீட்டு எக்ஸ்ட்ரா கிடச்சிருக்கா, மத்திய பிரதேசத்தில் 4 சீட்டு எக்ஸ்ட்ரா கிடச்சிருக்கா. நீ வந்து தமிழ்நாட்டில் நோட்டோன்னா எப்படியோ பிரதமர் எப்படி ஆவ? இப்படி இருந்தேன்னா எப்படி ஆவ? அவன் வந்து தேர்தல் அறிக்கையிலேயே சொல்ல போறாங்களாம் திமுக சனாதனத்தை ஒழிப்போம்னு. நீ பொத்திட்டுதே இருக்கணும். அறிவுங்கிற சுய அறிவு இருந்தா வாயத்தோன்னு உங்களால் என்னைக்காவது சொல்ல முடியுமாடா? நேற்று வந்து அண்ணாமலை அந்த ஆளு சொல்கிறாப்புல வந்து நாங்கள் 2026 வந்து ஆளுங்கட்சி ஆவோம் இது ஒன்று ஒன்று பேசுகிறாப்புல. நீ என்னைக்காவது பேசியிருக்கியா? காங்கிரஸ் கட்சிக்காரன் ஒரு பாரம்பரியமிக்க கட்சிக்காரன் ஒருத்தனாவது வந்து நாங்கள் ஆளுங்கட்சி ஆவோம்னு பேசுறியா? அடிவருடியா இருக்க. ஒரு புழு கூட சீண்டும்டா, 2 தடவை சீண்டோம்னா புழு கூட சீரும். காங்கிரஸ்காரன் மாதிரி காம்டா போயெல்லாம் பார்த்ததே இல்லை. ஒரு ஒரு இது வேணாம், உணர்ச்சி வேணாமா? நம்மளை இவ்வளோ அசிங்கப்படுத்துகிறாங்களே, அவமானப்படுத்துகிறாங்களே, நம்ம ஒரு கொஞ்சமாவது ரோசத்தை காட்டுவோம் அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் காலில் விழுந்து கிடக்கீங்க. நேற்று பிறந்த உதயநிதினு அழகிரியோட வயசு என்ன, அனுபவம் என்ன? செல்வ பெருந்தையோட வயசு என்ன, அனுபவம் என்ன? Thirumavalavan கூட சேர்ந்து எத்தனை சண்டை இழுத்துருப்பாப்புல செல்வ பெருந்தகை. அப்படிப்பட்ட ஆளையும் மண்டியிட வச்சுட்டீங்களாடா. காங்கிரஸ் தலைமையும் டெல்லியும் அப்படித்தான் இருக்கு. பப்புக்குட்டிலாம் ஏதாவது வழி நடத்தினா அப்படியா இருக்கும். அவன் வந்தாலும் கார்கே வந்து சொல்கிறாப்புல பாராளுமன்றத்துலேயும் மோடி வந்து 400 சீட்டுக்கு மேலே ஜெயிப்பீங்க அப்படிங்கிறாப்புல. ஏப்பா மோடியை புகழ்றதுக்கு அவனை தலைவராக போட்டாங்க. உன்னோட வேலை என்ன? சோனியாவை புகழணும், ராகுல் காந்தியை புகழணும், பிரியங்கா காந்தியை புகழணும். அந்த வேலையை விட்டு போட்டு இப்படி எல்லாம் இதாக இருக்குங்க, மர கலண்டாங்க. நீங்கள் 2000 வருஷம் ஆனாலும் காங்கிரஸ் தமிழ்நாட்டிலையும் ஜெயிக்க முடியாது, இந்தியாவிலையும் ஜெயிக்க முடியாது. மாப்பிள்ளைகளா நீங்கள் இப்படியே தெரிய வேண்டியதே. அதாத்த வெயிட்டிங்க. இன்னும் இன்பநிதி இன்னும் 3 வருஷத்துல களத்துக்கு வந்துருவாப்ல. இன்பநிதி அப்போ வந்து உன்னை வந்து கூலிப்பு வாங்கிட்டு வர சொல்ல போறாப்ல. எவன் காங்கிரஸ் மாநில தலைவராக இருக்கானோ அவனை இன்பநிதி கூலிப்பு வாங்கிட்டு வர சொல்லுவாரா. இது சத்தியம்டா, சத்தியம்டா, சத்தியம்டா. தமிழை போற்றி.